ஸ்ரீ குருப்யோ நமஹ. தர்மஸ்ரீஹி காமாட்சியை நமஹ. நமது சனாதன வைதிக தர்மத்தில் ஸ்திரீகளுக்கு, அதாவது பெண்மணிகளுக்கு முக்கியமான ஸ்தானம் அளிக்கப்பட்டிருக்கு. ஸ்திரீகள் எப்பொழுதும் சௌபாகியவதிகளாக, அதாவது சுமங்கலி ஸ்திரீகள் குங்குமம், மஞ்சள் போன்றதான சௌபாகிய திரவியங்களை தரித்து கொண்டு, நிறைய ஆபரணங்கள் போட்டுக்கொண்டு, புஷ்பங்கள் வச்சுண்டு, சுபமான சொற்களை பேசிக்கொண்டு இப்படி இருந்தால் கணவருக்கும் குழந்தைகளுக்கும் வீட்டில் உள்ள பெரியோர்களுக்கும் குடும்பத்துக்கே க்ஷேமம் ஏற்படுறது அப்படின்னு நம்ம சாஸ்திரம் சொல்கிறது. ஸ்திரீகள் அவசியம் நெத்திக்கிட்டுக்கணும். நெத்தியில் எதுவும் இல்லாமல் இருக்கவே கூடாது. சுமங்கலி ஸ்திரீகள் குங்குமத்தை அவசியம் தரிச்சுக்கணும். அது அந்த ஸ்திரீகளுக்கு சௌபாகியத்தையும் மங்களத்தையும் அழகையும் கொடுக்கறது அப்படின்னு நம்ம சாஸ்திரம் சொல்கிறது. கன்னியாஸ்திரீகளும் கன்னிகைகளும் சுமங்கலிகளும் நெத்தியில் குங்குமம் இட்டுக்கிறதுனால அவளுக்கு சௌபாகியம், மகாலட்சுமியினுடைய அனுகிரகம், கெட்ட சக்திகள் கிட்டிருந்து அவளுக்கு ஒரு ரக்ஷ. எத்தனையோ தீய சக்திகள் இந்த நாளில் வேலை பண்ணுறது. பல பேர் கெடுதல்கள் பண்ணணும் அப்படின்னு பல பிரயோகங்கள்லாம் சத்ருக்கள்லாம் பண்ணுறா இல்லையா? அதிலிருந்து நம்ம நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஆயுதம்தான் இந்த திலகதாரணம் அப்படிங்கிறது. அதுலேயும் நெத்தியில் இந்த குங்குமத்தை இட்டுக்கிறது அப்படிங்கிறது பெரிய ரக்ஷையாக நம்மளுக்கு இருக்குது. மற்றவர்களுடைய அசூய, பொறாமை, கண் திருஷ்டி இதிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறதாக இது அமைஞ்சிருக்கு. அப்பேற்பட்டதான இந்த திலகதாரணம் ரொம்ப சுலபமான ஒரு அனுஷ்டானம் இது. பிராத காலத்தில் எழுந்து சுத்தி பண்ணிண்டு ஸ்நானங்கள் பண்ணி இப்படி திலகதாரணம் பண்ணிக்கணும். அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு குங்குமத்தை எடுத்து ரெண்டு கண் புருவங்களுக்கு மத்தியத்திலையும் சுமங்கலி ஸ்திரீகள் உச்சந்தலையிலையும் அப்படி குங்குமத்தை தரிச்சுக்க வேண்டியது. கிழக்கு திசையை நோக்கி நின்று கொண்டோ அல்லது உட்கார்ந்து கொண்டோ குங்குமத்தை இட்டுக்கணும். ஸ்ரீம் ஸ்ரீயை நமஹ ஷம் சுபம் பூயாத் அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லி அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு குங்குமத்தை தரிச்சுக்கிறதுனால சகல சௌபாகியங்களும் அந்த ஸ்திரீகளுக்கு ஏற்படுறது. ஆரோக்கியம் ஸ்திரீகளுக்கு ரொம்ப முக்கியம், மனசாந்தி இது எல்லாமே கிடைக்கிறது அப்படின்னு நம்ம சாஸ்திரங்கள் சொல்கிறது இந்த திலகதாரணத்தை அவசியம் கடைபிடிக்கணும். எந்த சூழ்நிலையிலையும் நெத்தியில் இல்லாமல் இருக்கக்கூடாது. எதுவுமே இல்லாமல் திலகம் இல்லாமல் இருக்கிறதுங்கிறது ஒரு அவஸ்தை. அது தர்மசாஸ்திரம் சொல்கிறது. அந்த சமயத்தில் மட்டும்தான் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. அந்த சமயம் நம்மளுக்கு வரக்கூடாது அப்படின்னு தான் நாம் நம்மளை அம்பாளை பிரார்த்திக்கிறோம். அந்த மாதிரி சமயங்கள் அடிக்கடி வரக்கூடாதுன்னு பிரார்த்தனை பண்ணுறோம். எப்போதும் நம்ம நெத்தியில் திலகதாரணத்தோட திலகத்தோடு இருந்துண்டு இந்த மாதிரி மந்திரங்களை சொல்லி அம்பாளை பிரார்த்தனை பண்ணிண்டு சுத்தமான குங்குமத்தையும் மஞ்சளையும் இதை நம்ம உபயோகப்படுத்தி சௌபாகியத்தோடையும் சீரும் சிறப்புமாக இருக்கிறதுக்கு அம்பாள் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறோம். rama rama.